Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 23. அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு வெளியே நின்றிருந்த நிமலனுக்கு தமையாவை அப்படி ஒரு நிலையில் இரத்த வெள்ளத்தில் பார்த்த பதட்டமே இப்போது வரை கொஞ்சமும் தணிந்திருக்கவில்லை. இறுதியாக அவள் தன் கைகளில் துவண்டு சரிந்திருந்த காட்சியே மீண்டும் மீண்டும் மனக்கண்ணில் வந்து நிற்க பிரம்மை பிடித்தவன் போல் இரத்த வெள்ளத்தில் அவளை கண்டதையே நினைத்தபடி நின்றிருந்தான் நிமலன். இறுதியாக தன் விழிகளில் உயிரை தேக்கி பார்ப்பது போல் நிமலனை பார்த்தபடியே தமையா அவன் கன்னத்தை தொட்டது நினைவுக்கு வரவும் நிமலனின் கைகள் தானாக உயர்ந்து தமையாவின் ரத்தம் தோய்ந்த விரல்கள் தீண்டியிருந்த அவனின் கன்னத்தை ஒருமுறை தொட்டு பார்த்து கொண்டது. நோ நோ மதி, உனக்கு எதுவும் ஆகாது, உனக்கு எதுவும் ஆகவும் நான் விடமாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இறுகி போய் நின்றிருந்தான் நிமலன். இவற்றையெல்லாம் பார்த்தபடியே சற்று தள்ளி நின்றிருந்தான் பார்த்தி. அவனுக்குமே சில நொடிகளில் நடந்து முடிந்த அனைத்தையும் நேரில் கண்ட அதிர்வு கொஞ்சமும் அகன்றிருக்கவில்லை. டேனியல் திடீரென இப்படி நடந்து கொள்வான் என அங்கிருந்த யாருமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதில் செய்வதறியாது திகைப்போடு நின்றிருந்தான் பார்த்தி. இதில் தன் தவறும் இருப்பதாக உணர்ந்தவனுக்கு நிமலனை நெருங்கி ஆறுதல் சொல்லக்கூட தைரியம் வரவில்லை. தன் கவனக்குறைவாலேயே டேனியல் இப்படி நடந்து கொண்டான் என்ற எண்ணம் பார்த்தியின் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. நிமலன் அத்தனை முறை அவனை பற்றி கூறியும் காவலர்கள் வெளியில் அழைத்து செல்லும்போது அவன் மேல் ஒரு கண் வைக்காமல் விட்ட தன் முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தியவாறே நின்றிருந்தான் பார்த்தி. அதில் கைகளை பிசைந்தபடி நிமலனிடம் நெருங்கும் தைரியம் வராமல் சற்று தள்ளியே பார்த்தி நின்றிருக்க, அவனுக்கு பின்னால் கொஞ்சம் தள்ளி 3 பாதுகாவலர்கள் நின்றிருந்தனர். அவசர சிகிச்சை பிரிவின் கதவு எந்த நொடி திறக்கும் என்பது போல் தன் மொத்த கவனத்தையும் அந்த கதவின் மீதே வைத்தபடி நின்றிருந்தான் நிமலன். நிமலனின் வெள்ளை உடை முழுக்க தமையாவின் இரத்தத்தில் குளித்திருக்க அவனின் முகம், கைகள் என எல்லா இடத்திலும் இரத்தக்கரை படிந்து இருந்தது. ஆனால் அதை பற்றிய உணர்வே இல்லாதது போல் நின்றிருந்தான் நிமலன். வழக்கமாக தன் வெள்ளை உடையில் துளி அழுக்குப்பட்டாலோ லேசாக கசங்கினாலோ கூட உடனே வேறு உடைக்கு மாறி விடுபவனை இன்று இந்த நிலையில் கண்ட பார்த்திக்கு மனம் பாரமானது. அதே நேரம் விஷயம் கேள்விப்பட்டு அவசரமாக ஜெயதேவும் கிருப்பாவும் அங்கு வந்து சேர்ந்தனர். என்னாச்சு, என் தமையாவுக்கு என்னாச்சு என்றபடியே பதட்டத்தோடு வந்த ஜெயதேவை திரும்பி பார்த்தவன் வேறு எதுவும் பேசவில்லை. அவன் இருந்த நிலையை கண்டவருக்கும் உள்ளே இருப்பவளின் நிலை மிகவும் மோசம் என புரிந்தது. வேகமாக கிருப்பா நிமலனை நெருங்கி ஏதோ கேட்க முயல்வதற்குள், என்னாச்சு நிமலா, என் பொண்ணுக்கு என்னாச்சு, என்ன இதெல்லாம், உன்னை நம்பிதானே என் பொண்ணை ஒப்படைச்சேன், ஏன் இப்படி, யார் இப்படி செஞ்சது, உன்னால கூட என் பொண்ணை காப்பாற்ற முடியலையா, உன்னால என் பொண்ணை பாதுகாக்க முடியலையா நிமலா, இல்ல இவன் பொண்ணை நாம ஏன் பாதுகாக்கணும்னு விட்டுட்டியா, ஏன் நிமலா விட்ட, ஏன் விட்ட என்று ஜெயதேவ் கதறி அழுது நிமலனை கலங்க செய்வதாகவே இருந்தது. இப்படி தன்னை மீறி இப்படி நடந்தது என்ற குற்ற உணர்வே நிமலனை உள்ளுக்குள் துடிக்க செய்து கொண்டிருக்க, அதையே ஜெயதேவ் கேட்டதில் வார்த்தைகள் இன்றி மனம் கலங்க அவரை பார்த்தான் நிமலன். ஆறுதலாக கூட இல்லை, சமாதானமாக கூட எதுவும் பேசாமல் வார்த்தைகளே மறந்தது போல் நின்றிருந்தான் நிமலன். பா, என்ன செய்றீங்க, எழுந்துறீங்க என்று ஜெயதேவை கைத்தாங்கலாக பிடிக்க முயன்றான் கிருப்பா. ஆனால் தன் முழு கவனத்தையும் நிமலனின் மீதே வைத்து, என் பொண்ணுக்கு எதுவும் ஆகாது இல்ல, அவ திரும்பி வந்துடுவா இல்ல என்றார் ஜெயதேவ். ஜெயதேவின் இந்த கதறலுக்கு பதில் சொல்லாமல் இறுகி போய் நிற்பவனை கண்ட கிருப்பாவுக்கு வழக்கத்திற்கு மாறாக கோபமே வரவில்லை. பயப்படாதீங்கப்பா, தமாவுக்கு எதுவும் ஆகாது என்று தன் தந்தையை ஆறுதல் படுத்த முயன்றான் கிருப்பா. என் பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கா கிருப்பா என்றவர் கலக்கத்தோடு நிமலனை திரும்பி பார்த்து, என் பொண்ணுக்கு ஒன்னும் ஆகாது இல்ல என்று அவன் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்பது போலான குரலில் மீண்டும் கேட்க, அப்போதுமே கொஞ்சமும் அசையாமல் நின்றிருந்தான் நிமலன். அதில் உடலும் உள்ளமும் பதற அவனின் இந்த வெற்று பார்வையைக் கண்டு கலங்கியவர், என் பொண்ணு உயிரோட தானே இருக்கா என சந்தேகத்தோடு அவர் கேட்டதும் அதுவரை உயிர்ப்பின்றி நின்றிருந்த நிமலன் என்ற சிலைக்கு உயிர் வந்தது போல் அவன் உடல் ஒருமுறை தடதடத்தது.
ஆனால் அவனின் நிலையை உணராமல், என்னாச்சியா, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படியாச்சு, நீ இருந்துமா இப்படியாச்சு, நீ ஏன் இப்படியாக விட்ட, உன்னை நம்பிதானே அவளை கொடுத்திருந்தேன் நானு என்று கதறினார் ஜெயதேவ். அவர் பேச பேச நிமலன் உடல் இறுகுவதை கண்ட கிருபா, எழுந்திருங்கப்பா, நாமளே இப்படி உடஞ்சி போனா எப்படி, நாம தான் அவளுக்கு தைரியம் கொடுக்கணும், தமா கண்டிப்பா சரியாகிடுவா, சீக்கிரம் எழுந்துடுவா பாருங்கப்பா என்றவன் திரும்பி இறுக்கத்தோடு நின்றிருந்த நிமலனையும் பார்த்து, கண்டிப்பா தமாவுக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாதீங்க, சீக்கிரம் கண் விழிச்சிடுவா என்றான் நிமலனின் தோளில் கை வைத்தபடியே ஆறுதலாக கிருபா. இந்த நொடி அந்த வார்த்தைகள் நிமலனுக்கு பெரும் ஆறுதலை தந்தாலும் அவனிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. வெறுமையான விழிகளோடு ஒரு முறை திரும்பி கிருபாவை பார்த்தவன் மீண்டும் தன் பார்வையை அவசர சிகிச்சை பிரிவின் மூடியிருந்த கதவுக்கு மாற்றி இருக்க, அதற்குள் விஷயம் கேள்விப்பட்டு அங்கு அவசரமாக வந்து சேர்ந்தார் கோமகன். கண்ணா, நிமலா என்னாச்சுப்பா என்று தன் வயதையும் மீறிய வேகத்தோடு வந்து நிமலனை அவர் ஆறுதலாக தொடவும் அவரையும் திரும்பி பார்த்தானே தவிர நிமலன் அவரிடமும் ஒரு வார்த்தையும் பேசியிருக்கவில்லை. ஆனால் வார்த்தைகளில் எதுவும் அவன் பேசவில்லை என்றாலும் நிமலனின் கண்களில் தெரிந்த பரிதவிப்பை கண்ட கோமகனுக்கு உள்ளம் பதறியது. இறுதியாக இது போன்ற ஒரு உயிர்ப்பற்ற பார்வையும் அதில் இருந்த பரிதவிப்பையும் அவர் நிமலனிடம் கண்டது அவனின் தந்தை கதிரவனின் மரணத்தின் போதுதான். அப்போதும் இதே போல் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வெளியில் செய்வதறியாது பரிதவிப்போடு நின்றிருந்தான் நிமலன். அன்றும் இறுகி போய் நின்றிருந்தானே தவிர யாரிடமும் அவன் ஒரு வார்த்தையும் பேசியிருக்கவில்லை. அதேபோல் இன்றும் இறுகி போய் அவன் நின்று இருப்பதைக் கண்டவர், கண்ணா, ஒன்னும் இல்லடா, நிச்சயமா நம்ம தமாவுக்கு எதுவும் ஆகாது, கவலையே படாத, உன்கிட்ட கண்டிப்பா திரும்ப வந்துடுவா, கண்டிப்பா திரும்ப வந்துடுவா என்று அவனை அணைத்து முதுகை தட்டி கொடுத்தவாறே ஆறுதல் படுத்த முயன்றார் கோமகன். அவர் அணைப்பில் இருந்து விலக முயலாமல் அப்படியே கட்டுன்று நின்றானே தவிர திரும்ப அவரை அணைக்கவோ இல்லை அவரிடம் எதுவும் பேசவோ நிமலன் முயலவில்லை. ஆனால் அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் இப்போதும் தன் கை அணைப்பில் நிற்பது அந்த சிறு வயது நிமலனே என்பது போல் உண்மையான அன்பிலும் அக்கறையிலும் அவனை தேற்ற முயன்று கொண்டிருந்தார் கோமகன். அவனின் பேச்சற்ற நிலையைக் கண்டு, இவ்வளவு உடைஞ்சு போகாத நிமலா, நிச்சயம் தப்பா எதுவும் நடக்காது, தமையா உன்கிட்ட கண்டிப்பா திரும்ப வந்துடுவா பாரேன், நீ அவளை பத்திரமா பாத்துக்குவ, அவளுக்கு எதுவும் ஆக விடமாட்டேன்னு தானே கண்ணா அவளை நாங்க உன்கிட்ட கொடுத்தோம், அப்படியும் அவளுக்கு இப்படி நடந்திருக்கு பார், இப்படி நடக்க நீ எப்படி விட்டேன்னு எனக்கு இப்பவும் புரியல என்று கோமகன் கூறிக்கொண்டே இருக்க விழிகளை மட்டும் திருப்பி அவரை பார்த்தான் நிமலன். அதே நேரம் அவர்கள் அருகில் நின்று ஜெயதேவை தேற்ற முயன்று கொண்டிருந்த கிருப்பாவும் திரும்பி கோமகனை பார்த்திருந்தான். இதையெல்லாம் கவனிக்காத ஜெயதேவோ அவசர சிகிச்சை பிரிவின் கதவுக்கு அருகில் சென்று, அம்மா ராஜாத்தி, அப்பா மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் அப்பா கிட்ட திரும்ப வந்துடுடா. அப்பாவை திட்டு சண்டை போடு, ஆனா இப்படி ஒரு தண்டனையை மட்டும் அப்பாவுக்கு கொடுத்துடாதடா. நீ இல்லாம அப்பாவால இருக்கவே முடியாதுடா கண்ணா. நீதாண்டா அப்பாவோட உலகமே. உனக்கு என்ன சொல்லி என்ன புரிய வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல என்று தன்னை மறந்து புலம்பிக் கொண்டிருந்தார் ஜெயதேவ். இதையெல்லாம் சற்று தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்தான் பார்த்தி. அதே நேரம் இந்த விஷயம் செய்தியாக மாறாமல் சரியான நேரத்தில் தடுத்து நிறுத்தியும் விட்டிருந்தான் பார்த்தி. அவனின் ஆட்கள் மூலம் வந்த தகவலை வைத்து எந்த ஒரு ஊடகத்திலும் தமையாவை பற்றிய செய்தி வெளியே வராமல் இருக்க பெரும் பணத்தை செலவழித்து இருந்தான் பார்த்தி. எப்போதுமே தன்னிடம் கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருப்பான் பார்த்தி. எப்படி இந்த முறை டேனியல் விஷயத்தில் கோட்டை விட்டோம் என்ற கேள்வியே அவனை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. அதில் மீண்டும் ஒரு தவறு நடந்து விடவே கூடாது என்பது போல் அதற்கடுத்து நடக்க வேண்டிய அனைத்தையும் முழு கவனத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் பார்த்தி. அதே நேரம் அவசர சிகிச்சை பிரிவின் கதவுகள் திறக்கப்பட வெளியே வந்த மருத்துவரை எதிர்பார்ப்பும் பதட்டமுமாக அங்கிருந்தவர்கள் நெருங்கினர். கத்தி குத்து கொஞ்சம் ஆழமாதான் பட்டிருக்கு, கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். ஆனா இப்போதைக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு காப்பாத்திருக்கோம். பிளட் லாஸ் அதிகம், பிளட்டு கொடுத்துருக்கோம். அடுத்த 24 மணி நேரத்துக்கு வலிப்பு எதுவும் வராம இருந்தா போதும். அவங்களுக்கு இப்போ தேவை ஓய்வு தான். கொஞ்சம் கொஞ்சமா குணமாகிடுவாங்க, கவலைப்படாம இருங்க என்றார் மருத்துவர். அதுவரை உயிரை கையில் பிடித்து கொண்டு அவர் சொல்ல போகும் வார்த்தைகளை கேட்க காத்திருந்தவர்கள் அனைவருக்கும் அவர் கூறிய வார்த்தைகளை கேட்ட நொடி ஒவ்வொரு வகையில் நிம்மதி உண்டானது. நல்ல வார்த்தை சொன்னீங்க டாக்டர், நன்றி, ரொம்ப நன்றி. எங்க வீட்டு குழந்தைய காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க என்று கோமகன் குரல் தழுதழுக்க மருத்துவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்க, அதற்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை, இது என் கடமை சார். நீங்க மொத்தமா உள்ள போக முடியாது, ஒவ்வொருத்தரா உள்ள போய் பாருங்க. அவங்க மயக்கத்துல தான் இருக்காங்க, யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம், அவங்களா எழுந்திருக்கட்டும். ரொம்ப நேரம் பேசி தொந்தரவு செய்யாம சீக்கிரம் பார்த்துட்டு உடனே வெளியே வந்துடுங்க என்று அனைவரையும் பார்த்து பொதுவாக கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் மருத்துவர். அதன்பின் வேகமாக உள்ளே செல்ல முயன்ற ஜெயதேவை தடுக்கவும் முடியாமல் அவரை அனுமதிக்கவும் முடியாமல் ஒரு தயக்கத்தோடான பார்வையோடு கிருபா திரும்பி நிமலனை பார்க்க, அவனோ இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல உள்ளே செல்ல எந்தவித பரபரப்பும் இல்லாமல் அதே இறுக்கத்தோடு கதவருகே நின்றிருந்தான். அதில் கிருபா நிமலனிடம் அனுமதி கேட்க நினைக்கும் முன்னே ஜெயதேவ் உள்ளே சென்று விட்டிருக்க, தப்பா நினைக்காதீங்க, அப்பா ரொம்ப பயந்து போய் இருக்காங்க, அதான் இப்படி உள்ள போயிட்டாங்க, அவங்க பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடுவாங்க என்றான் நிமலனை பார்த்து கிருபா. அதற்கு ஒரு விழி அசைவிலேயே அவனுக்கு கொடுத்த நிமலன் அமைதியாகவே நின்றிருக்க, கிட்டத்தட்ட 5 நிமிடத்திற்கு பிறகு ஓய்ந்து போன தோற்றத்தில் அவசர பிரிவில் இருந்து வெளியில் வந்தார் ஜெயதேவ். வெளியில் வந்த ஜெயதேவையே ஒரு பெரும் எதிர்பார்ப்போடு கோமகன் பார்த்து கொண்டிருக்க சோர்வான ஒரு தலையசைப்பை அவரை நோக்கி செலுத்திய ஜெயதேவ் நடை தள்ளாட மெல்ல அங்கிருந்து நகர, அடுத்து நீ போ என்பது போல் நிமலனை திரும்பி பார்த்தார் கோமகன். ஆனால் அப்போதும் உள்ளே செல்ல ஆர்வம் காட்டாமல் அமைதியாக நின்றிருந்தான் நிமலன். அவனை கேள்வியாக பார்த்தவர் பின் என்ன நினைத்தாரோ திரும்பி கிருப்பாவை பார்த்து, நீ போ கிருப்பா என்றார் கோமகன். அப்போதும் உடனே செல்ல மனமில்லாமல் தயக்கத்தோடு நிமலனை ஒரு பார்வை பார்த்தான் கிருப்பா. அவனோ அதையெல்லாம் உணரும் நிலையிலேயே இல்லை. அதை கவனித்திருந்த கோமகன், நீ போ கிருப்பா, கடைசியா நிமலா போகட்டும், கொஞ்ச நேரம் கூடுதலா அங்க இருப்பான் இல்ல என்றார். அதுவும் சரி என தோன்றவும் கிருப்பா உள்ளே செல்ல கவலையோடு நிமலனை பார்த்திருந்தார் கோமகன். நிமலனின் நிலை அவரை கவலை கொள்ள செய்ய, ஆனால் எதுவும் பேச தோன்றாமல் அமைதியாகவே அவன் அருகில் நின்றிருந்தார் கோமகன். சில நிமிடங்கள் கிருப்பாவும் கண்கள் எல்லாம் கலங்கி இருக்க வெளியில் வந்தான். அவனை கவலையோடு பார்த்த கோமகன் ஆறுதலாக அவன் தோளில் கை வைத்து தட்டி கொடுத்துவிட்டு அடுத்து உள்ளே சென்றார். அவர் உள்ளே சென்றதும் கிருப்பா சிறு தயக்கத்தோடு நிமலனின் அருகில் நிற்கவும் அவனோ யாரையும் நிமிர்ந்தே பார்க்காமல் கைகளை கட்டியவாறு கதவுக்கு அருகில் இருந்த சுவரில் சாய்ந்து நின்றிருந்தான். அதில் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை வெளியேற்றிய கிருபா சற்று தள்ளி சென்று ஜெயதேவ் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகில் நின்று கொள்ள, அடுத்த சில நிமிடங்களில் வருத்தம் தோய்ந்த முகத்தோடு வெளியில் வந்தார் கோமகன். எப்போதும் துருதுருவென இருக்கும் தமையாவை இப்படி பார்ப்பது அவருக்கும் வேதனையை தர நிமலனை நெருங்கி தோளில் தட்டியவர் ஜெயதேவை நோக்கி சென்றார் கோமகன். கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாரு தலைவரே? என் பொண்ணு அங்க கிழிஞ்ச நாரா கிடக்கிறாளே, இவளை இப்படி பார்க்கவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று அழுது புலம்பினார் ஜெயதேவ். அதையெல்லாம் காதில் வாங்கியவாறே அந்த அறைக்குள் நுழைந்தான் நிமலன். தமையா இருந்த படுக்கையை நெருங்க நெருங்க நிமலனுக்கு மனம் படபடவென அடித்து கொள்ள துவங்கியது. அவனின் கட்டுப்பாட்டையும் மீறி கை கால்கள் எல்லாம் வெடவெடக்க படுக்கையில் விழிமூடி சரிந்திருந்தவளின் அருகில் சென்று மனம் பதைக்க நின்றான் நிமலன். அவளின் மார்பு கூடு லேசாக ஏறி இறங்குவதைக் கண்டவனுக்கு அதுவரை இழுத்து பிடித்திருந்த இறுக்கமெல்லாம் காணாமல் போக தோய்ந்து போய் அவள் அருகில் இருந்த சிறு இருக்கையில் அமர்ந்தான் நிமலன். தன்னை சுற்றி நடக்கும் எதையும் உணரும் நிலையிலேயே இல்லாத தமையா மருத்துவ உபகரணங்களின் உதவியோடு படுத்திருக்க சில நொடிகள் அவளின் முகத்தையே இமைக்காமல் பார்த்தபடி இருந்தான் நிமலன். பின் படுக்கையில் இருந்த அவளின் வலது கரத்தை எடுத்து தன் இரு கரங்களுக்குள் பொத்தி வைத்து கொண்டவன் அந்த விரல்கள் தன் கன்னத்தில் பதிந்திருந்த தடத்தை நினைத்து வலியோடு விழிகளை இறுக மூடிக்கொண்டான் நிமலன். சில நொடிகளுக்கு பின் விழிகளை திறந்தவன் எங்கே அவளுக்கு வலிக்குமோ என்பது போல் மெதுவாக அவளின் கரத்தை உயர்த்தி தன் கன்னத்தில் பதித்து கொண்டான் நிமலன். அவள் கரத்தை தன் கன்னத்தோடு சேர்த்து அழுத்தி கொண்டவன், ஏன் மதி இப்படி பண்ணுன? ஏன் இப்படி செஞ்ச? உன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்தினா நான் நிம்மதியா வாழ்வேன்னு நினைக்கிறியா நீ? நீ இல்லாம இங்க எனக்கு என்னடி வேலை? இதுக்கா உன்னை நான் கல்யாணம் செஞ்சேன்? இதுக்காகவா உனக்காக இத்தனை வருஷமா காத்திருந்தேன்? ஏண்டி இப்படி செஞ்ச? நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தியா நீ? பெரிய தியாகி போல நடுவுல வந்து கத்திய நீ வாங்கி இருக்க. உனக்காக உன்னை காப்பாத்த செத்து இருந்தா கூட எனக்கு இவ்வளவு வலிச்சு இருக்காதுடி. ஆனா இப்போ உயிர் வரை வலிக்குது. எனக்காக நீ இப்படி உள்ள உயிருக்கு போராடிட்டு இருக்க, எதுவும் செய்ய முடியாம நான் வெளிய கைய கட்டி நிக்கிற நிலைக்கு என்ன கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டியே. எப்படி வலிக்குது தெரியுமா? போதும்டி, இதுக்கு மேல என்னை துடிக்க வைக்காத. என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல. சீக்கிரம் எழுந்து வா. நீ சலசலன்னு பேசிட்டு இருந்தாதான் அழகு. இப்படி அமைதியா இருக்கிறது நல்லாவே இல்ல. சீக்கிரம் எழுந்து வா மதி. உனக்காக வருஷ கணக்கா காத்திருந்த போது கூட இவ்வளவு வலிக்கலடி. ஆனா இன்னைக்கு சில மணி நேரம் இந்த ரூமுக்கு வெளியே காத்திருந்தது அவ்வளவு வலிக்குது. எழுந்து வந்துரு மதி என்று மெல்லிய குரலில் கூறியவன் அவள் நெற்றியில் தன் முத்திரையை மென்மையாக பதிக்க விழிகளை திறந்து அவனை பார்த்திருந்தாள் தமயா.